Hi friends, welcome to RuthvikLifeOfTravel YouTube channel. இன்னைக்கு நாங்கள் சித்திரை திருவிழாவுக்கு வந்திருக்கோம். எங்கள் சேனலுக்கு புதுசாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you.
Hi friends, இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது சித்திரை திருவிழாவை பற்றி தான். இந்த chithiraithiruvizha திண்டுக்கல் டிஸ்ட்ரிக்ட் சின்னாளப்பட்டியில் ஒவ்வொரு வருஷமும் மிக பிரம்மாண்டமாக கொண்டாடுறாங்க. இந்த திருவிழா அப்போது 10 அவதாரங்கள் எடுப்பாங்க. இந்த அவதாரங்கள் பற்றி தான் நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். திருமாலோட 10 அவதாரங்களை தான் தசவதாரம்னு சொல்கிறோம். காக்கும் கடவுளான திருமால் எல்லா உயிர்களையும் துன்பத்திலிருந்து காப்பாற்றி நல்வாழ்வு வாழ தான் 10 அவதாரம் எடுத்திருக்காரு. அதில் இப்போ நம்ம பார்க்க போகிறது முதல் அவதாரமான மச்ச அவதாரம். மகாவிஷ்ணுவை நோக்கி சத்தியவிரதன்னு ஒரு அரச முனிவர் நீரையே உணவா வச்சு தவம் செய்து வந்திருக்காரு. அவர் பூஜைக்காக நதி நீரை கையில அள்ளும்போது ஒரு சின்ன மீனை அவர் கையில அகப்பட்டிருக்கு. அந்த மீனை தண்ணியில போடுறப்ப முனிவரை பார்த்து மீன் சொல்லியிருக்கு, என்னை இங்கே போடாதீங்க, பெரிய மீன் எல்லாம் என்னை சாப்பிட்ருன்னு, என்னை காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லியிருக்கு. சரின்னு சொல்லி முனிவர் அந்த மீனை அவரோட கமண்டலத்துல போட்டிருக்காரு. கொஞ்ச நேரத்திலேயே அந்த கமண்டலம் அளவுக்கு மீன் வளர்ந்து இருக்கு. அப்புறம் ஒரு பெரிய பாத்திரத்துல போடுறாரு. மறுபடியும் அந்த பாத்திரம் அளவுக்கு வளருது. என்ன செய்யணும்னு தெரியாம ஒரு குளத்துலையும் போடுறாரு. மறுபடியும் பெருசா வளருது. கடைசியா கடல்ல போய் போட போறப்ப அந்த மீன் சொல்லுது, இந்த கடல்ல பெரிய திமிங்கலம் இருக்குமே, அது என்னை விழுங்கிடுன்னு சொல்லுது. இதை கேட்ட உடனே முனிவருக்கு சந்தேகம் வந்து மகாவிஷ்ணு தான் அந்த மீனுன்னு உணர்ந்து முனிவர் கேட்கிறாரு, இந்த உருவம் எதுக்கு எடுத்தீங்க, அதுவும் என்கிட்ட எதுக்கு வந்தீங்க, காரணம் சொல்லுங்கன்னு கேட்கிறாரு. அப்போதான் மகாவிஷ்ணு சொல்றாரு, பிரம்மன் உறக்கத்துல இருக்காரு. பிரம்மன் உறங்குற காலத்தை தான் உலகத்தோட பிரளய காலம்னு சொல்லுவாங்க. இன்னையிலிருந்து 7வது நாள் கழிச்சு சகல உலகத்திலையும் பிரளயம் வரப்போகுது. அந்த நேரத்துல ஒரு பெரிய ஓடம் ஒன்று இங்க வரும். அதுல சப்த ரிஷிகளோட நீங்களும் மூலிகைகள், வித்துக்கள், மிருகங்கள், வாசுகி பாம்பு எல்லாத்தையும் அந்த ஓடத்துல ஏத்திட்டு வரும்போது பிரளய வெள்ளத்தை சந்திப்பீங்க. அப்ப பிரம்மன் உறங்குற நேரம் முடியிற வரைக்கும் மச்ச அவதாரம் எடுத்து ஓட கவிழ்ந்து விடாதவாறு உங்களை நான் காப்பாத்துவேன்னு சொல்லிட்டு மறைஞ்சிடுறாரு. மச்ச உருவத்துல தோணுன விஷ்ணுவை நினைச்சு முனிவர் தியானம் செய்யறாரு. 7வது நாள்ல ஒரு பெரிய பிரளயம், அதாவது ஒரு மிகப்பெரிய வெள்ளம் ஏற்படுது. பெரிய ஓடம் அங்க வருது. மகாவிஷ்ணு சொன்ன மாதிரி சப்த ரிஷிகளோடு மூலிகைகள், வித்துக்கள் எல்லாத்தையும் எடுத்துட்டு அந்த ஓடத்துல ஏத்திட்டு போறப்ப வாயுவால அந்த ஓடம் அப்படியே தள்ளாடுது. இந்த நேரத்துல தான் மச்ச மூர்த்தி தோன்றி படக தன் கொம்போட சேர்த்து வாசுகிங்கிற பாம்பால இரவு கட்டி ஓடம் கவிழாதபடி இழுத்துட்டு போறாங்க.
இந்த நேரத்தில் படைக்கும் தொழிலை செய்கிற பிரம்மன் உறங்குறாரு. அவர் உறங்குறப்போ அவர் வாயிலிருந்து வேதங்கள் வந்து கொண்டிருக்கிற சமயத்தை பார்த்து ஹயக்ரீவன் ஒரு அரக்கன் வேதங்களை களவாடி கடலுக்குள்ள மறைச்சு வச்சிட்றான். பிரம்மாவுக்கு இப்பதான் வேதங்களை காணோன்னு தெரியுது. பிரம்மா இப்போ மகாவிஷ்ணுவை நோக்கி தியானம் செய்யறாரு. அப்போ மச்ச நேரத்துல இருந்த விஷ்ணு ஹயக்ரீவரை பிடிக்கிறதுக்கு ஹயக்ரீவர் அவதாரம் எடுத்து ரெண்டு பேரும் கடலுக்குள்ள போர் நடத்தி அந்த வேதங்களை மறுபடியும் பிரம்மதேவரிடமே கொடுக்கிறாரு. நாம் இப்போ மச்ச அவதாரத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்த்தோம். மீதி அவதாரங்களை இன்னும் வரும் வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். அப்படி பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.